அனைவருக்கும் அன்பு வணக்கம். மலர் மருத்துவம் கிளாஸு 5 நாள் கிளாஸாக 5 நாள் வகுப்பாக நம்ம எடுக்கலான்னு இருக்கிறோம். எப்போதுமே 5 நாள் வகுப்பு நம்ம எடுத்துகிட்ருப்போம். இந்த வாட்டி எடுக்க போகிற வகுப்புக்கு கட்டணம் மிக மிக குறைவு. ஸோ இதே இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா, இந்த மலர் மருத்துவம் பற்றி யாருக்குமே இன்னும் முழுமையாக போய் சேரலை அப்படிங்கிறது எனக்கு நிறைய கால்ஸ் வந்துட்டுருக்கு. அதுலேருந்து எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ மலர் மருத்துவம்னா என்ன? முதல்ல அது மலர் மருந்து அப்படின்னு சொல்கிறோம். அது முதல்ல மலர் மருந்தே கிடையாது. மலர் மருந்து அப்படின்னா அது ஒரு மாத்திரை மாதிரி, டோசேஜ் மாதிரி, இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும், இந்த நோய்க்கு அந்த நோய்க்கு அப்படின்ற மாதிரி ஆகிடும். அப்படி கிடையவே கிடையாது. ஸோ மலர் தீர்வுகள் அப்படிங்கிறது தான் சரியான முறை, சரியான வார்த்தை. தீர்வுகள்னா என்ன? எதுக்கான தீர்வுகள்? மனதிற்கான தீர்வுகள். நம்மளோட உடலில் ஏற்படக்கூடிய அத்தனை நோய்களுக்கும் காரணம் மனம். உங்களுக்கு முதுகு வலி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் மனசில் நிறைய சுமைகளை சுமந்துட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு முட்டி வலி இருக்குது அப்படின்னா உங்கள் மனம் ரொம்ப பாரமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு நிறைய பதட்டம், பயம் அந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு பதட்டத்துக்கும் பயத்திற்குமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா கிட்னியை போய் பாதிக்கும். ஸோ ஒரு கிட்னி பிரச்சனை வருது, ஒரு கிட்னியில் ஸ்டோன் இருக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போது நம்ம உடம்பை டைரக்டாக போய் குணப்படுத்துறதுக்கு நம்ம அலோபதி எடுக்கிறோம், ஆயுர்வேதா, சித்தா, எத்தனையோ மருந்துகள் இருக்குது. அதே போல் மனசை குணப்படுத்துறதுக்கு மருந்து இருக்கான்னு கேட்டால் ஆங்கில மருத்துவத்தில் இல்லை. ஆனால் நம்ம மலர் மருத்துவத்தில் மனதிற்கான அத்தனை உணர்வுகளுக்கும், எதிர்மறையான மனதிற்குள் ஏற்படும் அத்தனை எதிர்மறை உணர்வுகளுக்கும் மருந்து நிச்சயமாக இருக்குது. Flower Medicine அப்படின்னு சொல்லி வச்சதுனால இதை மெடிசன் மெடிசன் எல்லாரும் நினச்சிக்கிறோம். கிடையவே கிடையாது. எப்படி ஒரு ரோஜா பூவை நம்ம எடுத்து அப்படியே மென்று சாப்பிட்றோமோ, எப்படி ஒரு ஆவாரையை டீ போட்டு குடிக்கிறோமோ, எப்படி இன்னைக்கு சங்கு பூ முதற்கொண்டு ஒவ்வொரு பூக்களையும் நம்ம எடுத்துக்கிறோமோ, அதே போல் இந்த மலர்கள் லண்டனில் வளரக்கூடியவை. அங்கேருந்து அந்த மலரோட சாறை சூரிய ஒளியில் வச்சு அந்த மலர்லேருந்து சாறு எடுத்து அதை நமக்கு கொடுக்குறாங்க. இது எல்லா ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ஸ்லேயும் கிடைக்குது. மலர் மருத்துவம்னு நீங்கள் ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ஸில் போய் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அங்கே உங்களுக்கு கொடுப்பாங்க. தாராளமாக வாங்கிக்கலாம். விலையும் ரொம்ப குறைவு தான், வாங்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது எதுக்காக எடுக்கலாம் அப்படின்னா எல்லா மன உணர்வுகளுக்கும் எடுக்கலாம். பயமாக இருக்கா, கவலையாக இருக்கா, பதட்டமாக இருக்கா, இல்லை திரும்ப திரும்ப உங்களுக்கு அதிகமான தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கா? என்ன மாதிரியான விஷயங்களுக்கும் இந்த மலர் மருத்துவம் உங்களுக்கு நிச்சயமாக அதுலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு உதவும். இல்லைங்க என்னால் பழச நடந்த சில விஷயங்களை மறக்கவே முடியலன்னு சொல்கிறீங்களா? அதற்கும் இந்த மலர் மருத்துவத்தில் அற்புதமான தீர்வு இருக்குது. ஒரு பெரிய ஷாக்லேருந்து என்னால் மீண்டு வர முடியலன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக தீர்வு இருக்குது. உங்கள் குழந்தைகள் படிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்களா? புரியலையா? ஞாபக சக்தி இல்லையா? இது அத்தனை மன உணர்வுகளுக்கும் மருந்து இருக்குது. எத்தனையோ குடும்ப பிரச்சனைகள், எத்தனையோ வீட்டில் வந்து ஒரு ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் மாமியார் மருமகள் உறவுகள், எத்தனையோ உறவுகளுக்கு நடுவில் சிக்கல்கள் இருக்குது. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள உறவுகள் இருக்குது. அதே போல் என்னால் வந்து பிஸ்னஸ் சரியாக பண்ண முடியல, அதனால் எனக்கு மிகப்பெரிய கவலை இருக்குது. நான் பிஸ்னஸை நல்லா கொண்டு வரோன்னா முதல்ல நம்ம பாசிட்டிவாக இருக்கணும் இல்லையா, நம்ம ஸ்ட்ராங்காக ஆகணும் இல்லையா மனதளவில் அப்படின்னு நமக்கு தோணும் போதெல்லாம் இந்த மலர் மருத்துவம் அற்புதமாக வேலை செய்யுங்க. இதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு தடவை நீங்கள் மலர் மருந்து படிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் யாருக்கிட்டேயுமே நீங்கள் சைக்காலஜிக்கலாக நம்ம பாதிக்கப்படும் போது யாருக்கிட்டையுமே போய் தீர்வு கேட்க தேவையில்லை. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல, எனக்கு மனசில் தைரியமே இல்லை, ஒரு இழப்பு ஏற்படுத்துச்சுன்னா அதுலேருந்து மீண்டு வர முடியல, தைரியம் இல்லை. சில நேரங்களில் நம்ம குழந்தைகள் ஒரு ஸ்கூல் விட்டு வரவோ இல்லை நம்ம ஹஸ்பண்ட் ஒரு ஆஃபீஸ் விட்டு வரவோ லேட் ஆகிடுச்சுன்னா சில லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பதட்டமாகிடுவாங்க. அப்போ அதுக்கெல்லாம் போய் மருந்தே கிடையாது. அதே போல் ஒரு தூக்கமின்மை, இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மையால் அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு நம்ம போய் ஏதாவது மருந்து கேட்கலாம்னா தூக்க மாத்திரை கொடுக்குறாங்க. அது வந்து அத்தனை உறுப்புகளையும் பாதிக்கும். ஆனால் இந்த மலர் மருத்துவத்தில் நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு இது சைடு எஃபெக்டே இல்லாத ஒரு தீர்வு இதில் இருக்குது. நீங்கள் பிறந்த குழந்தைக்கு கூட இந்த மலர் மருத்துவத்தை தாராளமாக கொடுக்கலாம், இந்த மலர் மருந்துகளை. ஏன்னா இதில் மலரோட சாரை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸோ தைரியமாக நீங்கள் இந்த மலர் மருத்துவத்தை அத்தனை பேரும் பயன்படுத்தலாம். இதை எப்படி எடுத்துக்கணும், இது அளவுக்கு அதிகமாக எடுத்தால் ஏதாச்சும் ஆகிடுமா, இல்லை இதை வந்து என்ன மாதிரியான டோசேஜில் எடுத்துக்கணும், இது எல்லாமே நம்மளோட கிளாஸில் நம்ம சொல்லித்தரோம். இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை, பிறந்த குழந்தை முதல் வயசான ஆட்கள் ஒரு 80-90 வயசு வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக இந்த மலர் மருந்தை வந்து கொடுக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதம் எதை எடுத்திருந்தாலும் அதை பற்றி கவலையே இல்லை. அது கூட இந்த மருந்துகளை தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இது வெறும் தண்ணி குடிக்கிற மாதிரி தான், லிக்விடாகவும் இருக்குது, அந்த பில்ஸ்லேயும் இருக்குது, மாத்திரை வடிவத்துலேயும் இருக்குது. சப்பி சாப்பிட்டா போதும், வேறு ஒன்றுமே நீங்கள் இதில் செய்ய வேண்டாம். உங்கள் குழந்தைக்கு கூட வாட்டர் பாட்டிலில் கலந்து கொடுத்து அனுப்பலாம், கையில் கொடுத்து அனுப்பலாம். மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போவோம். படிக்கிறதுல மறந்து போயிடுதுன்னு சொல்கிறாங்க இன்றைக்கி நிறைய குழந்தைகளை. எக்ஸாம் பார்த்தாலே பயம் வருதுங்கிறாங்க, அவ்வளோ ஃபியராக இருக்குன்றாங்க, தனியாக ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. இது அத்தனைக்கும் தீர்வு. லேடிஸ்லாம் வீட்டில் இருந்து இருந்து யோசித்து யோசித்து ரொம்ப அதிகமான இந்த குடும்ப சுமைகள், ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகி தேவையில்லாத மருந்து மாத்திரைகள் எடுத்து சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகி சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டரை பார்த்து இத்தனை விஷயங்கள் நடக்குது. இது அத்தனையும் இந்த மலர் மருத்துவத்தில் தீர்வு இருக்குது. நீங்கள் யாருக்கிட்டையும் போக வேண்டாம். இப்போது நீங்கள் ஒரு பெரிய நான் எங்கெங்க இனிமேல் போய் டாக்டருக்கெல்லாம் படிக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த மலர் மருத்துவத்தை கற்றுக்கோங்க. இது எல்லாரும் கற்றுக்கலாம். 6 வயசு 8 வயசு குழந்தை முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை கற்றுக்கலாம்.
புரிதல் இருந்தால் போதுங்க, யார் வேணால் கற்றுக்கலாம். இதுக்கு ஒன்றும் பெருசாக வயசு வித்தியாசம் எதுவுமே கிடையாது. தாராளமாக மலர் மருத்துவர் 5 நாளில் ரொம்ப சுலபமாக நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே வைத்தியம் பார்த்துக்கலாம். இதை நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் படித்து பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ இதுக்கு கட்டணம் ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா மெசேஜ், நான் இந்த நம்பர் தரேன், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். அந்த கட்டணம் இருக்குது, குறைவான கட்டணம். இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான கட்டணத்தில் இந்த வாட்டி நம்ம எடுக்கிறோம். ஏன்னா இது எல்லாருக்கும் முழுமையாக போய் சேரணுன்றதுனால. ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டேட்டு எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ விசாரித்து முன்னாடியே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வராங்களோ மினிமம் அப்படி தான் ஜாயின் பண்ண வைக்க முடியும். ஸோ அதே போல் யாருக்காவது யோகா பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் யோகா கிளாஸ் நடக்குது. குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, only ladies and kids and வயசானவங்க. இந்த ஓல்டேஜ் பீப்புள், வயசானவங்க பார்த்தீங்கன்னா எங்களால் யோகா பண்ண முடியுமாங்க, எவ்வளோ தலைகீழ நிற்கிறாங்க, என்னென்னமோலாம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கிடையவே கிடையாதுங்க. எல்லாராலையும் யோகா பண்ண முடியும், கற்றுக்க முடியும், ரொம்ப சுலபமாக. நம்மளோட கிளாஸ் எப்படி இருக்கும்னா, அப்படியே கிளாஸ் வந்தோமா, யோகா பண்ணோமா, அப்படியே போனோமா, அப்படி எக்ஸசைஸ் பண்ணோமா, அப்படி இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் தேவைப்படும், நீங்கள் உங்கள் லைஃப்பில் எப்படி மாற்றங்கள் எடுத்துக்கலாம், இந்த பிரபஞ்சத்தோட எப்படி நம்ம இணையலாம், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி கேட்டு வாங்கலாம், இதெல்லாமே இந்த கிளாஸில் உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ யோகா கிளாஸ் முக்கியமாக ரொம்ப ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறது வயசானவங்க பண்ண முடியல, என்னால் எங்கேயும் கிளாஸ் போக முடியலன்னா வீட்டில் இருந்தே நீங்கள் கற்றுக்கலாம் ஆன்லைனில். நீங்கள் அதுக்கும் இந்த கீழே கொடுக்குற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் யோகா மட்டும் இல்லாமல் எல்லா விதமான தியானங்களும் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். தியான கிளாஸ் நடக்கும்பொழுது நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க. தியானத்திற்கு முற்றிலும் இலவசம். யாரெல்லாம் யோகா ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே தியான கிளாஸ் வகுப்பு நடக்கும் பொழுது ஆன்லைனில் எல்லாருமே ஃப்ரீயாக கலந்துக்கலாம். யோகாவுக்கு மட்டும்தான் கட்டணம். ஸோ அதனால் மலர் மருத்துவம் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. மிக குறைவான விஷயத்தில் நம்ம கற்றுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு நீங்களே மருந்து கொடுங்க, உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்களே செலக்ட் பண்ணி மருந்து கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என் குழந்தை இருக்காங்க, என்ன மருந்து கொடுக்கறது பேரண்ட்ஸ் கேட்குறீங்க. நீங்களே படிச்சிட்டிங்கன்னா யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். யோகாவும் சரி மலர் மருத்துவமும் சரி நீங்கள் விசாரித்து ஜாயின் பண்ணிக்கோங்க. குழந்தைகள் சேரணுனாலும் சேரலாம், பெரியவங்க சேரணுனாலும் சேரலாம். ரெண்டுத்துலேயுமே மலர் மருத்துவம் யோகா ரெண்டுத்துக்குமே வயசு வித்தியாசம் இல்லை. எப்போ ஒரு குழந்தைக்கு சொன்னால் புரியுதுன்ற வயசுலேருந்து ஆரம்பித்து கற்றுக்கலாம். யோகாவுக்கு மட்டும் 6 வயசுக்கு மேலே இருக்கணும் குழந்தைங்க, அவ்வளோதான். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.